சந்தன கடத்தல் வீரப்பனை சுட்டுக் கொன்ற அதிரடிப்படை தலைவர் விஜயகுமார் அது தொடர்பாக தற்போது புத்தகம் எழுதி வருகிறார். இது குறித்து அவருடன் நமது டெல்லி செய்தியாளர் நிரஞ்சன் மேற்கொண்ட கலந்துரையாடலை இப்பொழுது பார்க்கலாம்.
வீரப்பன் அப்படின்னாலே உங்கள் பெயரும் உங்கள் பேரை சொன்னாலே வீரப்பன் அப்படின்றதும் என்றைக்குமே மாற்ற முடியாத, மறுதளிக்க முடியாத ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. இந்த சம்பவத்தை வச்சு நிறைய திரைப்படங்கள், நாடகங்கள் வந்தாலும் கூட நீங்கள் எழுதிக்கிட்டு இருக்கிற அந்த புத்தகம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்ல போறார் இவர், புத்தகங்களில் இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத ஒட்டுமொத்த தமிழ்நாடும் சரி, ஒட்டுமொத்த இந்தியாவும் சரி மிக ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த புத்தகத்தில் சொல்ல போகிற கருத்துக்கள் என்னென்ன, என்னென்ன விஷயங்களை நீங்கள் அதில் குறிப்பிட போறீங்க?
முதல்ல ரெண்டு பாயிண்ட்ஸ் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு படையின் தலைவராக இருக்கும்பொழுது பொக்கேஸ் அண்ட் பிரிக் பேட்ஸ் என்று சொல்லுவார்கள். நல்ல பேர் வந்தாலும் தலைவருக்கு போய் சேரும், கெட்ட பேர் வந்தாலும் தலைவருக்கு போய் சேரும். நான் தலைமையேற்ற இடத்துலெல்லாம் எனக்கு நல்ல பேர் கிடைத்திருப்பதற்கு என்னுடைய குழு காரணம். ஆகையினால் செந்தாமரை கண்ணன், சண்முகவேல், சின்னசாமி போன்ற எஸ்பிஎஸ்சியும் மற்றவங்களையும் அந்த கீழே இருந்த பெரும் படையும் மறக்க இயலாது. ரெண்டாவது விஷயம், இந்த புத்தகம் எழுத வேண்டிய ஊன்றுகோல் ஐ என்னுடைய தூ ஐ மீன் தூண்டுவதற்கு காரணம் அதனுடைய இன்சென்டிவ், அதனுடைய ட்ரிகர் சமீபத்தில் வந்த ப படங்கள், சமீபத்தில் ஏற்பட்ட சில ஸ்பெக்குலேஷன்ஸ், அதை தெளிவுபடுத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. எஸ்டிஎஃப்பின் தலைவராக இருந்த காரணத்தினால் என்னிடம் பல பேர் என்னுடைய நண்பர்கள், என் கூட இருந்த சகாக்கள், மற்ற என்னுடைய பழைய பாசஸ், பப்ளிக் ஃப்ரெண்ட்ஸ் பல பேர் சில கேட்டாங்க. ஸோ ஏற்கனவே என்னோட கையில் வைத்திருந்த மெட்டீரியல், ஏற்கனவே நான் ரிசர்ச் பண்ணி வச்சிருந்தது, ஸ்டடி பண்ணி வச்சிருந்தது, அந்த ஜங்கிள் பெட்ரோலில் செல்லும் பொழுதே நான் நோ நோட் நோட்டெல்லாம் பண்ணுவேன். அதெல்லாம் வந்து சேர்த்து வச்சிருந்ததை ஒரு புத்தகமாக துவக்க தொகுத்து அளிக்க இருக்கிறேன். இது வந்து அநேகமாக இன்னொரு டூ மந்த்ஸ் ஆர் த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே நான் அதை முடிச்சு விடுவேன். எனக்கு ஒரு கோ எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு கோ ஆத்தராக ஒருத்தரை, விகாஸ் சிங் என்பவர், அவரையும் நான் கோ ஆத்தராக எடுத்திருக்கேன். என்னுடைய லிட்ரரி ஏஜெண்ட் இங்கே டெல்லியில் ஒருத்தரோட கான்ட்ராக்ட் ஏற்படுத்தியிருக்கேன். ஸோ இந்த துரிதமாக இந்த பணி நடந்து வந்து கொண்டிருக்கிறது.